சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து சுமதி அக்கா வீட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து மூவி ஷூட்டிங்க்கு வந்து போயிட்டோம். அதனால அங்கே அவ்வளோக்கா இருக்க நம்மளால முடியல. அதனால மூவி ஷூட்டிங் முடிச்சுட்டு நம்ம இப்போ வீட்டுக்குமே வந்துட்டோம். எதுக்காக வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னா, கண்டினியூட்டி ட்ரெஸ் எல்லாத்தையுமே வீட்டில் விட்டுட்டு போயிட்டோம். அதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் நம்ம வந்து வந்தோம். அங்கே 7:45க்கு கிளம்பி அதுக்கப்புறமா எங்கள் சின்ன மாமனார் வீட்டுக்கு போயிட்டு ஒரு முக்கியமான ஒர்க் ஒன்று வந்திருந்தது. அதனால எங்கள் சின்ன மாமனார் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ நேராக நம்ம வீட்டுக்குமே வந்து வந்துட்டோம். எங்கள் சின்ன மாமனார் வீட்டுக்கு போயிருந்தப்ப நாங்கள் அங்கே எடுத்த கிளிப்பாக நான் வந்து அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து எங்கள் அத்தை வீட்டுக்கு, சின்ன மாமியார் வீட்டுக்கு வந்து வந்திருக்கோம். திடீர்னு வந்துட்டோம், சர்ப்ரைஸ் விசிட் இவங்களை பார்க்கறதுக்கு. என்ன ஆயா? இவங்க தான் எங்கள் ஆயா, எங்கள் மாமியாரோட மாமியார் இவங்க. ராபர்ட்டுக்கு அப்பாய். அவர் வந்து எங்கள் சின்ன மாமனார். மாமா ஹாய் சொல்லுங்க மாமா. ஐயோ அப்பா மழை வரும்போது. பசங்க ரெண்டு பேரும் வெளியே இருக்காங்க. அதுல சின்னவன் இல்ல சின்னவனே வெக்க போடுறாங்க. அதுல சின்னவன் வந்து ராபர்ட் மாதிரியே தான் இருப்பான். ராபர்ட் இப்படிதான் இருப்பாரு. நான் லவ் பண்ண புதுசுல ஸ்டார்டிங்ல. இவனுக்கு கூட கொஞ்சம் உடம்பு இருக்கு, ராபர்ட்டுக்கு உடம்பே இருக்காது. இப்ப பாருங்க கருவா, இவன் வந்து பெரியவன். ஹாய். சாப்பிட்டுட்டு இருக்கோம். சொல்லாம வந்துட்டோம். ரசம், தேங்காய் துவையல், ஆம்லேட்டு. சரி மாமா போயிட்டுறோம். எங்க மாமா கலரா தெரியுறாரா? இங்க ஒரு டிவி ஓடுது, இங்க ஒரு டிவி ஓடுது. சரி போயிட்டுறோம் மாமா, இன்னொரு நாள் வரோம் கண்டிப்பா. சாயா போயிட்டுறோம், அத்தை போயிட்டுறோம். ஆ சரி, ஆ கண்டிப்பா.
இதுதான் எங்கள் சின்ன மாமனார் வீடு. இங்கே மாடு கட்டி போட்டிருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உங்களுக்குலாம் சாணிக்கெலாம் பஞ்சமே இல்லை. ஆனால் எங்களுக்கு தான் எங்கே பார்த்தாலும் இந்த சாணி பிரச்சனையாக தான் இருக்குது எனக்கு. இங்கிட்டு ஒரு மாடு இருக்கு. அங்கே என்ன மேலே ப்ளூ கலர் லைட் எரியுது? கொசு பத்தியா? கொசு பத்தியா? ஓ அப்படியா? வராதா?
நீ அது பேட்டரி.
உட்காரு உட்காரு, மரியாதைலாம் கொடுக்க வேணாம், உட்காரு. உள்ள ஓடிட்டு இருக்குமா?
ஃபேன் ஓடும், அது குட் நைட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். கொசு பூரா உள்ள போய் மாட்டிக்கிறியா?
ஓ.
பேட் மாதிரி சட்டு சட்டுன்னு சவுண்ட் கேக்கும்.
அப்படியா?
போட்டுமே பூரா ரத்தத்தை குடிச்சிட்டு போறியா?
சரி சரி. இங்கனக்குள்ள பாத்ரூம் இருந்தது, என்ன அங்கனக்குள்ள தான் இருக்கா? சுத்தியில அடைச்சிட்டீங்க, பரவாயில்ல. ஆமாம், அந்த அந்த சைடு ஓப்பன் இருந்தது ஒரு கேட் மாதிரி இருக்கா? சரி சரி. கண்ணுக்குட்டி. எங்கள் மாமா வந்து இந்த வெல்டிங் ஒர்க் இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. இது ஃபுல்லாகவே அவர் பண்ணதான். இது ஃபுல்லாகவே அடைச்சிருக்காரு. போலாமாங்க? பேசிட்டே இருப்பா அப்படின்ட்டு, பேசிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. ஏ ஒரு நிமிஷம் ஏரியா போலாம். இந்த இது எதுக்காக அப்படின்னா, இது வந்து குடில் செஞ்சாங்க இந்த கிறிஸ்மஸ் டயத்துல எல்லாம். குடில் செஞ்சு, ஏ பொரியா போகாதயா. கிறிஸ்மஸ் டயத்துல எல்லாம் குடில் செஞ்சு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விட்டோம் அப்படின்னா, குடில் நல்லா இருந்தது அப்படின்னா ப்ரைஸ் கொடுப்பாங்கல்ல. ஆ ஆமாம் ஆமாம், அதுக்காக செஞ்சார். இது அவங்களே செஞ்சது. எங்கள் மாமா அடுத்தே ஒரு பீரோ கேட்டேன், அவர் பீரோ பீரோ மாதிரி வராது அப்படின்ட்டாரு. சரி மாமா, நான் போய்ட்டுறேன்.
பாய்
பாய் பாய், போகலாம் போகலாம் போகலாம், போய்ட்டுறேன் மாமா. இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கான். சரி தூக்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். யோஜிமா தங்கப்பில. நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்க கொஸ்டின் என்ன அப்படின்னா, சிஸ்டர் உங்களுக்கு ஏன் சுமதி அக்கா வந்து பத்திரிக்கை வைக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்கு எனக்கு வந்து கால் பண்ணியிருந்தாங்க. நான் அவங்க கால் பண்ணியிருந்தப்ப நான் வந்து மதுரையில் இருந்தேன். ஸோ அதனால அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம திண்டுக்கல்லில் இருக்கவங்க இல்லை திண்டுக்கல் சைடு இருக்கவங்க எல்லாத்துக்குமே பத்திரிக்கை வைக்கும்போது நம்மளுக்குமே கால் பண்ணாங்க, வீட்டுக்கு வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணாங்க. நம்ம மதுரையில் இருக்கோங்க்கா அப்படின்னு சொன்னனால, அதனால ஒன்றும் இல்லைக்கா, அந்த ஃபார்மாலிட்டியில் வேணால் நான் வந்துடுறேன்க்கா அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிட்டேன். சுமதி அக்காட்ட நம்ம வந்து சொல்லிட்டோம். அதனால தான் நான் வந்து சுமதி அக்கா வந்து நம்ம வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வர்ற அந்த விளாக் போடாததுக்கு காரணம் அதுதான். அவங்க நம்மள்கிட்ட சொல்ல வரும்போது நம்ம வந்து அங்கே இதுதான் நடந்தது.
சில பேர் வந்து அவங்கவுங்க கற்பனைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வளர்த்துக்கிட்டீங்க. மற்றபடி வேறு எனக்கும் அந்த அக்காவுக்கும் அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்ம இன்னைக்கு வந்து போயிட்டு சாம்குட்டியும் பார்க்க முடியல, அக்காவையும் பார்க்க முடியல. எங்களோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் போன பிளாக்லேயே பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து இப்போ நம்ம ட்ரெஸ்ஸுமே எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு தம்பியை வந்து நம்ம வந்து தூக்கிட்டு இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டில் வந்து உட்காந்துருக்கோம். காலையில் நம்ம திருப்பி ஷூட்டுக்கு வந்து போகணும். அதனால நம்ம வெள்ளனா படுத்தா தான் வெள்ளனா எந்திரிக்க முடியலையா, அதனால நான் அங்கேயே படுத்துக்கலாம்னு சொல்லியிருந்தேன். கருவா இருந்துட்டு சொன்னார், வேணாம் நம்ம வீட்லேயே போய் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. நம்ம ஏன் நான் அங்கேயே படுத்துக்கணும்னு சொன்னேன்னா, நம்ம தம்பியை தூக்கிட்டு வந்துட்டு திருப்பி இங்கே படுத்து எந்திரிச்சிட்டு காலையில் நம்ம கிளம்பி போகும்போது திருப்பி அவனை கொண்டு போய் படுக்க வைக்கும்போது அவன் எந்திரிச்சிட்டானா என்ன பண்ணுறது? அங்கேருந்து எந்திரிச்சு இங்கே வந்து கிளம்பி போய்க்கலாம் அப்படின்னு நான். அவர் அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நம்ம இங்கேயே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைய வந்து தூக்கிட்டு வந்துட்டாரு. நம்ம அவனை தூக்கிட்டு வரும்போதே தம்பி வந்து எந்திரிச்சிட்டான். திருப்பி நம்ம காலையில் கொண்டு போய் போடுற போது தம்பி எந்திரிச்சிருவேன், நான் எவ்வளவோ சொல்லிட்டு அவர் கேட்க மாட்டேங்கிட்டார். சரி ரைட் விடு அப்படின்னு சொல்லிட்டு தம்பி வந்து தூக்கிட்டு வந்தாச்சு. காலையில் நம்ம வந்து கிளம்பணும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிக்கும். கர்வா வந்து கண்டினியூட்டி ட்ரெஸ் ஒன்றா எடுத்துக்கிட்டு இருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாருமே கண்டினியூட்டி ட்ரெஸ்ஸை தான் அதிகமாக எடுத்துகிட்டு போவாங்க. நம்மால் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு பேக் நிறையா அவர் இந்த ஃபங்க்ஷனுக்கெலாம் போட்டு போவாங்கல்ல, எங்கேயாச்சும் போனால் வந்தால் போட்டு போகிறதுக்கு வீட்டில் நீட்டாக இருக்கும்போது போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரெஸ்ஸாக பை ஃபுல்லாக வச்சுட்டாரு. கேட்டால் என்ன காரணம் சொல்ல சொல்லு? கருவா வந்து கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு செல்ல வந்து என்னட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. என்ன மீனா ஜீன்ஸ் பேண்ட் போட்டிருக்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினைப்பீங்க. அதுக்கு சில பேர் என்ன சொல்லுவீங்கன்னா, காசு பணம் வந்துருச்சு அதனால பாத்தியா இப்படி மாறிட்டு பாத்தியா அப்படின்னு சொல்லுவீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. காலையில் நான் வந்து சுமதி அக்கா வீட்டுக்கு போகிறதுனால காலையில் இங்கேருந்தே சாரி வியர் பண்ணி நான் வந்து போயிருந்தேன். அங்கே போயிட்டு ஷூட்டெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வேறு காஸ்டியூம் போட்டிருந்தேன். அதனால இது ஆல்ரெடி நான் போட்டிருந்தது. சரி இதை இன்னொரு தடவை போட்டு அழுக்கானதுக்கப்புறம் துவைச்சிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே ஒரு தடவை போட்டு அந்த மேனிக்கே அப்படியே வச்சுருந்தேன். அதனால இன்றைக்கி எடுத்து போட்டு வந்தேன். வண்டியில் தானே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போட்டிருந்தேன். ஸோ தயவு செய்து யாரும் இந்த காசு பணம் வந்துருச்சு அதனால நீ மாறிட்ட அப்படி இப்படின்னு தயவு செய்து யாரும் கமெண்ட் பண்ணிடாதீங்க. நீங்கள் பேசுறது தகுந்த மாதிரி எங்கள் வீட்லேயும் இப்படி தான் நடக்குது. ஏன்னு கேளுங்க. அது எப்படி சொல்கிறதுனா, அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது. நம்ம ஏதாச்சும் சொன்னோம்னா ஊர்வாயில் விழுந்து எந்திரிக்காத, ஊர்வாயில் விழுந்து எந்திரிக்காதுன்னே சொல்லி இதை ஒன்று சொல்லி சமாளிச்சிடறாங்கன்னு. அது வாயை திறக்கக்கூடாதுன்னு பார்த்தாலும் என் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது. மனக்குமுறலை உங்கள்கிட்ட தானே கொட்ட முடியும், என்ன பண்ணுறது? நம்ம ஏதாச்சும் ஒன்று சொன்னோம்னாலும் வீட்டாளுகள்கிட்ட சொன்னோம்னா அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஊர்வாயில் விழுந்து எந்திரிக்கிறீங்க அதனால தான் உங்களுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனவே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.